இது மாய உலகம். இங்கு எது உண்மை எது உண்மையற்றது என்பதை கண்டுணர்வதே சிரமம்தான். அசரீரியும் அப்படிப்பட்ட ஒன்றுதான். விசாட நாட்டின் மன்னனுக்கு ஒரு நாளில் புத்தி பேதலித்துவிட்டது என்றே கருதிவிட்டனர் மக்கள். எதற்கெடுத்தாலும் வெளியிலிருந்து அசரீரி குரல் கேட்பதாக கூறத் துவங்கினார். அது ஆணையிடுகிறது, இப்படி செய்யச் சொன்னது, இதுதான் நடக்கும் என்றது, இப்படி பல. ஆனால் அவற்றில் சில மட்டும் நடந்தன, நடத்தப்பட்டன. பல பொய்த்தும் போயின. ஆக எது குறைவாக சொல்லப்பட்டு ஜெயிக்கிறதோ அது உண்மை, வெகுவாக தோற்கிறதோ அது பொய்மை. இந்த உதாரணம் இதற்கு தேவையா என்றால் தேவைதான். அசரீரி என்பது ஒரு மாயை, நம் உள்ளிருந்தே கேட்கும் குரல். ஆனால் அது வெளிப்புறத்திலிருந்து நம் காதை வந்தடைவது போல காட்டப்படும். இது நம் மூளையினால் ஏற்படுத்தப்படுகிறது. அசரீரி திடீரென எப்பொழுதாவது எழும். சிலருக்கு அது எடுத்துக் கொடுக்கும் விஷயம் மிகச் சரியாக கூட இருக்கும். ஆனால் எப்போதாவது தான் வர வேண்டும். அது அசரீரி எனலாம். அதுவே அடிக்கடி ஏற்பட்டால் மனதின் ஓலம் எனலாம். அசரீரி என்பதை ஒரு ரெக்கார்டட் புரோகிராம் என்பேன். அது அந்தந்த நேரத்தில், அதாவது குறிக்கப்பட்ட நேரத்தில் வெளிப்படும், அவ்வளவே. ஆனால் மாயைக்குள் மூழ்கிய நாம் என்ன நினைப்போம்? எனக்கு அசரீரி ஒலிக்கிறது, என் நண்பனுக்கு ஒலிக்கிறது, என் குருநாதருக்கு அசரீரி கேட்கும். ஆனால் உண்மையில் இது நம்முடைய மூளையில் தூண்டப்பட்ட ஏற்கனவே பதியப்பட்டதை தான் ஒலிக்கச் செய்யும். அதனை மன மருத்துவர்கள் ஆடிட்டோரியம் எஃபெக்ட் அல்லது ஆடிட்டோரியம் சவுண்ட் என்று கூட கூறுவர். ஆம், சில உண்மைகளை பிரித்து பார்ப்பது கடினம்தான். ஆக அசரீரி என்பது விசித்திரமான ஒன்று. தேவக்குரல் என்றும் கூறலாம். ஓம் நம சிவாய.